Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Paavai college of nursing and research. எந்த காலேஜ் பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க. எந்த காலேஜோட லொக்கேஷன், என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோர்ஸ்க்குமான ஃபீஸ் எவ்வளோ வருது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது, பிளேஸ்மெண்ட்டுக்கு ஆஃபர் பண்ணிட்டு வர கம்பெனிஸ்லாம் என்ன, அட்மிஷன் ப்ராசஸ் என்ன, இப்படி இந்த காலேஜ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Paavai college of nursing and research இந்த காலேஜ் வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ் தாங்க. இதில் வந்து என்ன ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னா யூஜி டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ் தான் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர் புளியம்பட்டி, புதுச்சத்திரம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு.
என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, அந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் எவ்வளோ வருதுங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா BSc nursing, bachelor of science in nursing எந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. இதுக்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வருதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிலரி நர்சிங் மிட் வைஃபரி, அதாவது ஏஎன்எம் நர்சிங் இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. இது வந்து டியூரேஷன் 1 இயர் வருதுங்க. ஒரு ஃபுல் டைம் கோர்ஸாக தாங்க ரெண்டுமே வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க.
என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கேஃபிடேரியா ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. கிளாஸ் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கம்யூனிகேஷன் சென்டர் வந்து இருக்குது. இ கிளாஸ் ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. லேப்ரேட்டரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. செக்யூரிட்டி ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. வைஃபை கேம்பஸ்னு இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்க.
இந்த காலேஜ் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ ஆர் ஃபர்தரான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அட்மிஷன் ரிலேட்டடாக வேணும்னாலும் வேறு ஏதாவது காலேஜ் பற்றின ரிவ்யூஸ் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. Thanks for வாட்சிங்.